அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா தொழிலை பற்றி. இப்போ தொழில் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். சம்பளத்துக்கு போயெல்லாம் சாதிக்க முடியாது. தொழில் பண்ணி எந்த அளவுக்கு நம்ம பெரிய ஆளாகலாம். இப்போ மாதத்துக்கு சம்பளத்துக்கு போனால் வருமானங்கிறது மாதம் மாதம் சம்பளம் மட்டும்தான், வேறு எந்த விதமான சலுகையும் கிடைக்காது. தீபாவளி எப்போ போனஸ் கிடைக்கும், அவ்வளோதான். ஒரே மாதிரி வாழ்க்கை தரம் தான் போகும். கம்பெனியாக பார்த்து இன்க்ரிமெண்ட் போட்டால் உண்டு, அவ்வளோதான். வேறு இன்னும் மாரி ஓட்டி பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் சம்பாதிக்கலாம், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ரேரான விஷயம்தான். ஏன்னா எல்லாருமே வந்து ஓட்டி பார்த்து அதிகமாக சம்பாதிக்க முடியாது. அதே சமயத்தில் தொழிலுக்கு சம்பளத்துக்கு போய் பெரிய ஆளாக முடியாது. அப்போ ஒரு மனுஷன் எப்போ தான் பெரிய ஆளாகிறது அப்படின்னா அதுக்கு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் முதல்ல தொழில். தொழில் பண்ணால் தான் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். இப்போது அறிவுக்கு படிக்கிறதுங்கிற வேற, தொழிலுக்கு படிக்கிறதுங்கிறது வேறு. இப்போ ஒரு படிப்பு கல்லூரி டிகிரி முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் ஒரு சம்பளத்துக்கு போய் 10 வருஷமானாலும் பெரிய லெவலுக்கு போக முடியாது. ஒரு மேனேஜர், ஒரு டிஜிஎம் லெவலுக்கு போகலாம். அது அவங்க 10 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு ப்ரொமோஷன் ஆகி வர்றதுக்குள்ளேயுமே வயசாகி போயிடும், பெரிய லெவலுக்கு ஏர்னிங் பண்ண முடியாது. அப்போ ஒரு தொழிலை நம்ம எப்படி டிசைன் பண்ணுறது? நம்ம பொதுவாக வந்து எல்லாரும் எல்லா தொழிலும் பண்ணிட முடியாது. நம்ம ஃப்ரெண்டு இந்த தொழில் பண்ணுறாரு, அதனால் அந்த தொழில் எனக்கு செட் ஆகுமா அப்படின்னா அப்படிலாம் ஆகாது. அப்போ என்ன தான் நம்ம பண்ணுறது? அதை பற்றி தான் விளக்கமாக இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், லக்னத்துலேருந்து 10ஆம் பாவம் தொழிலை குறிக்கும். தொழில் அப்படிங்கிறது முதல் போட்டு தொழில் செய்கிறது. அப்போ எல்லாருமே வந்து முதல் போகிற அளவுக்கு வசதியாக இருப்பாங்கன்னு கேட்டால் பெரும்பாலும் வசதியாக இருக்க மாட்டாங்க. சரி, லோன் வாங்கியாவது தொழில் செய்யலாம்னு கேட்டால் எல்லாருக்கும் லோன் கிடைக்குமான்னு கேட்டால் அதுவும் கிடைக்காது. அப்போ ஒரு ஜாதகத்தில் எப்படி தான் தொழில் பண்ணுறது, நம்ம தொழிலை எப்படி டிசைன் பண்ணுறது அப்படிங்கிறத அவங்க ஜாதகத்தில் உள்ள கிரக அமைவுகளை வச்சே நம்ம முடிவு பண்ணிடலாம். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக லக்னத்துக்கு 10ஆம் பாவம் தொழிலை குறிக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் 6 8ஆக இல்லாமல் இருவரும் கேந்திரத்திலோ அல்லது திரிகோணத்திலோ எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல், நீசமாகாமல் வக்ரமாகாமல் திரிசுனியத்தில் இருக்காமல் பாதகத்தில் இல்லாமல் 6 8 12 மறையாமல் 0 டிகிரியில் இல்லாமல் இருந்தால் நிச்சயம் இந்த ஜாதகம் வந்து தொழில் செய்வதற்கு தகுதியான ஜாதகம்னு நம்ம முடிவு பண்ணிடலாம். சரி, தொழிலை நீங்கள் வந்து தொழில் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. சரி, எந்த தொழில் பண்ணுறது? எல்லாரும் எல்லா தொழிலும் பண்ணிட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ அவங்க ஜாதகத்தில் தொழிலை எதை பேஸ் பண்ணி முடிவு பண்ணுறது அப்படின்னு பார்த்தா, பொதுவாக நம்ம பாரம்பரிய ரீதியில் லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் யாருன்னு பாருங்கள். அந்த லக்னாதிபதி வலுவாக இருக்காரா 10ஆம் அதிபதி வலுவாக இருக்காரான்னு பாருங்கள். அப்படி வலுவாக இருந்துட்டா இருவருமே வலுவாக இருந்தால் மிகச்சிறப்பு. அதாவது லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி லக்னாதிபதி இருவருமே வலுவாக இருந்தாங்கன்னா இந்த ஜாதகர் சொந்த தொழில் பண்ணலாங்கிற ஒரு கிரீன் சிக்னல் கிடைக்குது. இதை காட்டிலுமே லக்னத்துக்கு 10, லக்னாதிபதிக்கு 10, ராசிக்கு 10, கால புருஷனுக்கு 10.